ஓம் சக்தியே Parasakthi யே, ஓம் சக்தியே ஆதிபராசக்தியே, ஓம் சக்தியே மருவூரரசியே, ஓம் சக்தியே ஓம் விநாயகா, ஓம் சக்தியே ஓம் காமாட்சியே, ஓம் சக்தியே ஓம் bangaru காமாட்சியே.
omsakthi. இந்த இனிய நாளில் நமக்கு கிடைக்கும் வாய்ப்புகளில் தர்மம் செய்ய பழகுவோம். குரு வாழ்க, bangaru Amma வாழ்க. அன்னையின் அருள்வாக்கு. Amavasai, ஆடிப்பூரம், Velvi, கஞ்சி, பாலாபிஷேகம் எல்லாவற்றிற்கும் ஆதாரம் பக்தி. பக்தி என்றால் என்ன என்று தெரிந்து கொள்ள வேண்டும். மேல்மருவத்தூர் சுயம்பு அருள்மிகு Adhiparasakthi சித்தர் பீடத்தில் கருவறை பணியை இன்று திருவண்ணாமலை மாவட்டம் கருத்துவாம்பாடி Adhiparasakthi வழிபாட்டு மன்றத்தினர் பொறுப்பேற்று செய்கின்றனர். நாளை வடசென்னை மாவட்டம் மணலி Adhiparasakthi வழிபாட்டு மன்றத்தினர் பொறுப்பேற்று செய்ய உள்ளனர்.
omsakthi. குருவே துணை. குருவடி சரணம், திருவடி சரணம். எனது பெயர் சி. சிவபிரகாஷ். சொந்த ஊர் ஈரோடு. தற்போது மருவத்தூரில் அம்மா அருளால் வாழ்ந்து வருகிறேன். என்னோடய வாழ்க்கையில் அம்மா நடத்திய அற்புதங்களில் சிலவற்றையும், மேலும் நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம், அதனால் சில மருந்துகள் பற்றியும் பேச வந்துள்ளேன். எனது வாழ்வில் அம்மா தொழிலில் எனக்கு நிறைய அற்புதங்கள் செய்துள்ளார்கள். தொழிலில் முன்னேற்றம், சீரான முன்னேற்றம் அம்மா படிப்படியாக எனக்கு அளித்து வந்துள்ளார்கள். இப்போ கடந்த 10 ஆண்டுகளுக்கு மேலாக இதை அனுபவபூர்வமாக வாழ்க்கையில் உணர்ந்துள்ளேன். அடுத்ததாக எனக்கு 2019 சிறுநீரகத்தை செல்லும் பாதையில் சிறு கற்கள் உருவாகியுள்ளதாக மருத்துவமனையில் ரிப்போர்ட்டில் சொன்னார்கள். நான் அம்மாவிடம் பாத பூஜைக்கு வந்தபோது அம்மா அவர்கள் முள்ளங்கி, வாழைத்தண்டு, பூண்டு, வெள்ளை பூண்டு, எலுமிச்சம்பழம், துளசி ஆகியவற்றை சாறாக பிழிந்து வெறு வயிற்றிலும் இடைவெளி விட்டு சாப்பிட்டு வர சொன்னார்கள். ஒரு 3 நாட்களிலேயே கற்கள் கரைந்து வெளிவந்து விட்டது. சிறுநீரகம் எப்போதும் போல செயல்பட தொடங்கியது. அம்மாவிடம் பாத பூஜைக்கு சென்ற போது, உனக்கு சித்தர்களுடைய மருந்து நன்றாக வேலை செய்கிறது மகனே. திரும்ப 3 மாதம் கழித்து சென்று மருத்துவமனை பரிசோதனை செய்த போது எல்லாம் நார்மலாக இருக்கிறதாக மருத்துவமனை அறிக்கையில் சொன்னார்கள். அம்மாவுக்கு கோடான கோடி நன்றிகள். அடுத்ததாக இன்றைய காலகட்டத்தில் பார்த்தீர்களால் எங்கு பார்த்தாலும் வியாதிகளும் நோய்களும் பெருகி வருகின்றன. சிறு குழந்தை முதலே நிறைய நோய்கள் நோய்வாய்ப்பட்டு அவதிப்படுகிறார்கள். அம்மா கூறிய மருந்துகளும் அம்மா அறிவுறுத்திய உணவு பழக்கங்களும் புத்தகங்களாக வெளிவந்துள்ளன. அவற்றில் சிலவற்றை கடைபிடித்து வருகிறேன். அதை பற்றி எடுத்துரைக்குள்ளேன். கஞ்சி முதலாக காலையில் வெறும் வயிற்றில் கஞ்சி குடித்து வந்தால் ஒரு புத்துணர்ச்சியும் உடல் சோர்வும் இல்லாமல் நல்லபடியாக அந்த நாள் முழுவதும் வேலை செய்ய முடிகிறது. அந்த கஞ்சி குடலுக்கும் உணவு ஜீரணத்திற்கும் உணவு முறை பழக்கத்திற்கும் ஜீரணத்திற்கும் பெரிதாக உதவுகிறது. உங்களுக்கு எந்த கஞ்சி ஒத்து வருகிறதோ அதை தாராளமாக தினசரி எடுத்து வாருங்கள். நான் இதை கடைபிடித்து வருகிறேன். அடுத்ததாக வேப்பிலை. நம்ம அடிக்கடி இந்த வேப்பிலை எடுத்து வந்தால் பல நோய்களிலிருந்து அம்மா வராமல் தடுப்பார்கள், அவற்றிலிருந்து காப்பாற்றி கொடுப்பார்கள். துளசி நம்ம சாப்பிட்டு வந்தால் அதுவும் பல நோய்கள் வராமலும் ஏற்கனவே ஏதாவது உடல் உபாதை இருந்தால் அதை சரிப்படுத்துகிறது. ஓம் சக்தி Parasakthi.
omsakthi. அம்மாவின் ஆன்மீக ஒளிபரப்பும் Melmaruvathur Siddhar Peedam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து மேல்மருவத்தூர் சுயம்பு அருள்மிகு Adhiparasakthi சித்தர் பீடத்துடன் இணைந்திருங்கள். பெல் ஐகானை கிளிக் செய்து புதிய காணொளிகள் பற்றிய அறிவிப்புகளை உடனுக்குடன் பெறுங்கள்.